அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் தனி ஒருவனாக சீமான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு ஆர்டிகலை தான் பார்த்தீங்கன்னா தற்போது எல்லா செய்தி ஊடகங்களும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி 2010 கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனிச்சு நின்று போராடிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. இதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு கட்சிக்குமே தராத ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை எந்த ஒரு ஊடகங்களுமே கண்டுகொள்ளாத போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளுடைய அறிவுரையினால யூடியூப் சேனலை ஒன்று ஆரம்பித்து அதில் மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா வீடியோக்களை நாம் தமிழர் கட்சி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சு தற்போது சீமான் இல்லாமல் ஒரு நியூஸ் சேனல் இருக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசியம் குறித்து பேசக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. காலங்காலமாக நம்மளை மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய எதிரியாகவே சீமான் பார்க்கப்படுறாரு. இந்த ஒரு காரணங்கள்னால தான் சீமான் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் போடக்கூடாது, இந்த இடத்துல போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றதுல துவங்கி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சு கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா இவர் தனிச்சு நிற்கிறாரு, அதுவும் இவ்வளோ கஷ்டங்களையே தனிச்சு நிற்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டுட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கே அவங்க ஓட்டு போடல அப்படின்னாலுமே சீமானை குறித்த செய்திகளையும் நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகளையும் பார்க்கறதுக்கு மக்கள் கிட்டத்தட்ட 80 மடங்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் தமிழ்நாட்டில் ஒரு முதல்வருக்கு உண்டான ஆளுமை சீமானுக்கு இருக்கு அப்படின்னு பல செய்திகளை பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் தற்போது தந்தி நாளிதழில் மிக முக்கியமான பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் சீமான் அப்படின்ற ஒரு ஆர்டிக்கலை ஒரு பேப்பர் முழுக்க போட்டிருக்காங்க தந்தி. இதில் சீமான் கட்சி துவங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் தனித்து நின்று போராடுறாரு அப்படின்றதும், அவருக்கு எத்தனை துன்பங்கள் வந்திருக்கு, பிற கட்சிகளால் எந்த அளவுக்கு அடித்து விரட்டப்பட்டிருக்காரு அப்படின்ற எல்லா நிகழ்வுகளுமே ரொம்ப வெளிப்படையாக தந்தி ஊடகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களே ஆச்சரியப்படுற வகையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தந்தி தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டே போனதுக்கு பிறகு சீமானுக்கு அந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான இடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாண்டே இருக்கும்போது சீமான் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி விவாதத்திற்கு போயிருக்காரு, பெரிய பெரிய விவாத நிகழ்ச்சியிலும் கலந்துட்டு இருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆட்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு கைக்கூலிகளாக இருக்க காரணத்தினால மிக முக்கியமான விவாதத்திற்கு சீமான் அழைக்காம இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்க மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிய பிறகு சீமான் குறித்த செய்திகளை போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயோ அல்லது இவ்வளோ கடின உழைப்பினால சீமான் வளர்ந்திருக்காரு அப்படின்ற காரணத்தாலேயோ இந்த மாதிரியான செய்திகளை பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சி தற்போது வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாளை தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணலும் சீமான் எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது, இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.